தலைநகரத்தில் குளிர் விலகி கொண்டிருந்த ஒரு பிப்ரவரி தினத்தின் ஒரு மத்தியானம். அனந்தராமன் தன் அலுவலகத்தை விட்டு வெளியே வந்தான். கடலை கொட்டை வாங்கி உரித்து மெல்ல தொடங்கினான். தூரத்தில் பச்சை புல்வெளியில் மரத்தடியில் முண்டாசு அணிந்த ஆசாமி துளசிதாஸ் ராமாயணம் படித்துக் கொண்டிருக்க, எதிரே 30-40 பேர் தற்காலிகமாக குந்தி உட்கார்ந்திருந்தார்கள். அனந்தராமன் லஞ்ச் இடைவெளியின் போது சற்று நேரம் கடலை கொட்டை மென்று கொண்டு துளசிதாஸ் ராமாயணம் கேட்பான். அந்த ஹிந்தி அவனுக்கு சற்று புரியும். அதில் ஏதோ மெலிதான இலவசமான புரதச்சத்து சேர்ந்த புண்ணியம் இருப்பதாக அவனுக்கு நம்பிக்கை. அவள் இந்த சர்வ ஜகத்துக்கும் தாய். அவள் பொறுமையின் அவதாரம், அவள் கற்பின் சிகரம், அவள் அழகின் உன்னதம், அவள் தெய்வம் சீதாதேவி. சீதாதேவி அக்னி பிரவேச கட்டத்தில் இருந்தாள். சுற்றிலும் உட்கார்ந்திருந்த அத்தனை மக்களும் அந்த மகத்தான துயரத்தில் ஆழ்ந்து சுச்சோ என்று உருகி கொண்டிருந்தார்கள். அவர்கள் பெரும்பாலும் சர்க்கார் அலுவலகங்களின் தாப்தாரிகள், பியூன்கள், டிஸ்பாச் கிளார்க்குகள். தத்தம் சீதாதேவிகளை குடித்துவிட்டு அடிப்பவர்களாகவும் இருக்கக்கூடும் என்று எண்ணினான் அனந்தராமன். கல்யாண மகாதேவன் அவன் ஒரு ஸ்டெனோ டைபிஸ்ட். அவன் சம்பளம் அவனுக்கு போதும். ஆனால் கல்யாணம் செய்து கொண்டால் அவஸ்தைப்படுவான். அம்மா வாரா வாரம் பிள்ளையார் சுழி சேமம் போட்ட உடனேயே அவன் கல்யாணத்தை பற்றி எழுதுகிறாள். அனந்தராமன் கல்யாணம் செய்வதற்கு முன் தேவையான விஷயங்களை எல்லாம் பட்டியல் செய்து வைத்திருக்கிறான். அந்த பட்டியலில் முதல் ஐட்டம் பணம். பணம் இல்லாமல் கரோல்பாகில் வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்க முடியாது, தேனிலவு போக முடியாது, ஃபர்னிச்சர் வாங்க முடியாது. பெண் SSLC pass பண்ணியிருக்கிறாள், வீணை வாசிக்கிறாள், நல்ல அடக்கமான குடும்பத்து பெண், செக்கச்செவேல் என்ற நல்ல நிறம். சரசாவின் பெண் மாலினி இல்ல, அவ போல சாயல், ஆனா நல்ல சிவப்பு, காது மூக்குக்கு போட்டு கையிலும் கொடுக்கறேங்கிறாங்க. பொண்ணோட போட்டோவை அனுப்பட்டுமா மிஸ்டர் அனந்தராமன்? காது மூக்கில் வைரம் அணிந்து வீணை வாசித்துவிட்டு காரியம் செய்ய சென்ற அந்த SSLC பெண்ணிடமிருந்து அவன் கவனம் கலைந்தது. திரும்பி பார்த்தான். ஒரு பஞ்சாபி பெண் செக்கச்செவேல் என்று இருந்தாள். ஆண்களின் சட்டை, காதுகளில் பெரிய வளையம், வேஷ்டி போல தொள தொள இருந்து இருந்த பேண்ட் அணிந்திருந்தாள். தலைமயிர் அடர்த்தியாக செம்பட்டையாக காற்றில் அலைந்தது. என்னையா என்றான் பின்னால் பார்த்து கொண்டு. ஆமா உங்களைத்தான், கொஞ்சம் என்னோட வரீங்களா? நான் திரும்ப ஆஃபீஸ் போகணுமே. Are you sure you want me? 10 நிமிஷம். எதுக்கு? உங்க நன்மைக்கு. புரியல, நீங்க யாரு? என் பேர் பிரியா, கான்டினென்டல் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். கம்பெனியின் பெயரை கேள்விப்பட்டிருக்கிறான். என்ன விஷயம் சொல்லுங்க. கான்டினென்டல் ஞாபகம் வந்துடுச்சு. அவன் பணியாற்றும் கம்பெனியின் போட்டிக்காரன். அனந்தராமன் உஷாரானான். இங்க சொல்லும்படியா இல்லையே. நீங்க சாப்பிட்டாச்சா? ஆச்சு. காஃபி சாப்பிடலாம் வாங்களேன். வாங்களேன், பயப்படாதீங்க, நான் உங்களை கடிச்சு விழுங்கிட மாட்டேன். நான் ஒரு பெண்.
எனக்கு புரியல. அவளுடன் தன்னை அறியாமல் நடந்து கொண்டிருந்தான். என்னோட வந்தா புரியும். கான்டினென்டலில் வேலைக்கு மனு போட்டு கிடைக்காதது ஞாபகத்துக்கு வந்தது. வேலை கொடுக்க போகிறார்களா? என்னை இவளுக்கு எப்படி தெரியும்? போய்த்தான் பார்ப்போமே. அனந்தராமன் மனதில் அப்போதே பால் உணர்ச்சி உருவாகியது. அதில் இருந்த மெலிதான கவர்ச்சி அவனை பிரியா என்பவள் பின் செல்ல தூண்டியது. பின்னால் திரும்பி தன் ஆபீஸ் கட்டடத்தை பார்த்து கொண்டான். 9வது மாடியில் ஓரத்தில் தெரியும் ஜன்னல் தான் அவன் ஜன்னல். பக்கத்து ஜன்னலில் ஏர் கண்டிஷனர் தெரிகிறதே, அது அவன் டைரக்டர். அங்கிருந்து பார்த்தால் அடையாளம் கூட தெரியாது. அனந்தராமன் பிரியாவின் பின் நடந்தான். ஒரு ஃபியட் காரின் முன் கதவை திறந்தாள். அவள் டிரைவிங் சீட்டில் உட்கார்ந்து கொண்டாள். சாய்ந்து அனந்தராமன் பக்கத்து கதவை சரியாக சாத்திய போது அவன் மேல் லேசாக பட்டாள். மெலிதான சென்ட் வாசனை அடித்தது. மனதின் பால் உணர்ச்சி உக்கிரமாகியது. கார் நகர்ந்தது. உங்கள் திறமைய பத்தி கேள்விப்பட்டிருக்கோம். உங்க கம்பெனில உங்களுக்கு என்ன சம்பளம் கொடுக்குறாங்க? ஏன்? அவள் கையில் ஒரு கடிகாரம் அணிந்திருந்தாள். நாங்க உங்களுக்கு ஒரு நல்ல ஆஃபர் தர முடியும். என்ன வேலை? அவள் விரல்கள் நீளமாக இருந்தன. Personal assistant. சம்பளம்? விரல் நகங்களில் வெளிர் ரோஜா நிற பாலிஷ் அணிந்திருந்தாள். நீங்க சொல்கிற தொகை நம்ப முடியல. இதுல ஏதோ சூது இருக்கணும். பேசட்டும். அனந்தராமன் தன் 24 வருட வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு பெண்ணுக்கு அருகில் பட்டுக்கொண்டு உட்கார்ந்ததில்லை. ஒரு தடவை அவன் மாமா பெண்ணை திருத்துறைப்பூண்டி வரை ரயிலில் அழைத்துச் சென்றிருக்கிறான். பிரயாணம் முழுக்க அவர்கள் எதிரெதிரே தான் உட்கார்ந்திருந்தார்கள். அந்த சந்தர்ப்பத்தை நழுவ விட்டதற்காக அவன் கனவில் பல தடவை அதே பிரயாணத்தை வேறு வேறு விதங்களில் செய்திருக்கிறான். மாமா பெண்ணுக்கு கல்யாணமானதும் கனவுகள் நின்றுவிட்டன. இந்த பெண் இளம் சுடராக இருந்தாள். வாசனை அடித்தாள். கார் ஒரு ரெஸ்டாரண்டின் முன் நின்றது. உள்ளே நுழைந்த போது அனந்தராமன் சுற்றிலும் பார்த்து கொண்டான். யாராவது பார்த்துவிட்டால்? பாதி இருட்டில் பாப் சங்கீதமும் பீங்கான் சத்தங்களும் கலந்து ஒலிக்க, வெயிட்டர்கள் மேஜைகள் ஊடே சரசமாட, அந்த சர்தார்ஜி ஒரு எலும்பை உறிஞ்சி கொண்டு இல்லை என்று பண்ணி கொண்டிருந்தான். பிரியாவை பார்த்ததும் ஹலோ பிரியா என்றான். அவன் கண்களில் அவனது விஷமப்பார்வை பார்த்துவிட்டு அனந்தராமன் மேல் தங்கின. வெளியில வா, பார்த்துக்கிறேன் என்று சொல்வது போல் பார்வை. தனியான மேஜையில் அவன் அவள் எதிரே உட்கார்ந்தான். என்ன சாப்பிட்றீங்க? மசாலா தோசா என்றாள். அதில்தான் தான் மதராசி என்கிற கேலி இருப்பதாக பட்டது அனந்தராமனுக்கு. வேண்டாம் என்றான். ஓகே, ஐஸ்கிரீம் சாப்பிடுங்க என்று வெயிட்டரை கை சொடுக்கி கூப்பிட்டு ஆர்டர் செய்தாள். அவள் பார்வை அலைந்தது. அங்கங்கே அடையாளங்களைக் கண்டு புன்னகை செய்தது. உங்க மாதிரி திறமை உள்ள ஆசாமி அடிக்கடி கம்பெனி மாறுறதுல ஆச்சரியமே இல்லை.
என்ன பத்தி உங்களுக்கு எப்படி தெரியும்? நாங்க தெரிஞ்சுக்குவோம். நீங்க கெட்டிக்காரர், கம்பெனி டைரக்டரோட வலது கை மாதிரி. நீங்க எந்த கையே? நான் பப்ளிக் ரிலேஷன்ஸ்ல இருக்கேன். ஏறக்குறைய அரை செங்கல் அளவுக்கு ஐஸ்கிரீம் வந்தது. தித்திக்கப் போகிறேன் என்றது. அதன் மார்பில் ஒரு முந்திரி பருப்பு பதிந்திருந்தது. பிரியாவின் மார்பில் ஒரு தங்க டாலர். சாப்பிடுங்க என்றாள். மெதுவாக ஸ்பூனால் அதன் ஓரத்தை சேதம் பண்ணி ஸ்பூனை சப்பி அவனை பார்த்து புன்னகையுடன் இரண்டு கண்களையும் மூடி திறந்தாள். உங்களுக்கு இந்த புது வேலையில இஷ்டமா? என்ன வேலை? அனந்தராமன் கை கடிகாரத்தை பார்த்து கொண்டான். நான் திரும்ப ஆபீஸ் போகணுமே. விஷயத்துக்கு வந்துவிட்டாள். வேலை கொடுக்கிறேன் என்பதெல்லாம் உபரி விஷயம். என்னால் இவளுக்கு ஒரு காரியம் நடக்க வேண்டியிருக்கிறது. அதை யூகித்திருந்தான். என்ன காரியம்? அதுக்காக அட்வான்ஸ் ரூபா 1000 என்று தன் பர்ஸை திறந்தாள். அதெல்லாம் எதுக்கு, முதல்ல விஷயத்த சொல்லுங்க. ஒர்க்ஸ் மினிஸ்ட்ரிக்கு ஒரு டெண்டர் நாளைக்கு கடைசி தினம், தெரிஞ்சிருக்குமே உங்களுக்கு? சொல்லுங்க. உங்க கம்பெனி எவ்வளவு கொட்டேஷன் கொடுத்துருக்காங்கன்னு எனக்கு தெரியணும். புரியுது. எவ்வளவுன்னு சொல்லுங்க. உடனே 5000 ரூபா. ஆஃபீஸ்ல போய் தெரிஞ்சுக்கிட்டு ஃபோன் பண்ணாலும் சரி, அட்வான்ஸா பணம் கொடுக்குறோம், பாக்கிய புரிஞ்சது என்றான். நீங்க கெட்டிக்காரர், உங்களுக்கு விவரமா சொல்ல வேண்டியதில்லை. அனந்தராமன் யோசித்தான். அந்த கொட்டேஷனின் டிராஃப்ட் அவன் மேஜை மேல் டைப்படிக்க காத்திருக்கிறது. அவனுக்கு தன் கம்பெனி எவ்வளவு கொட்டேஷன் கொடுக்கப் போகிறார்கள் என்பது தெரியும். 18,20,000. இதை இவளிடம் சொன்னால் இவள் கம்பெனி அதற்கு குறைவாக கொடுத்து டெண்டர் அனுப்புவார்கள். கான்ட்ராக்ட் அவர்களுக்கு கிடைக்கும். என்ன சொல்றீங்க? சொன்னால் என்ன? அது துரோகம், துரோகம். ஒரு வார்த்தையில் அடங்கிவிட்டது. அவன் டைரக்டர் அவனிடம் வைத்திருக்கும் நம்பிக்கைக்கு துரோகம். அவ்வளவுதான். துரோகம் எவ்வளவு கவர்ச்சிகரமானதாக இருக்கிறது. அந்த பெண் அவனை பார்த்து கண் சிமிட்டினாள். எனக்கு ஞாபகம் இல்லை என்றான். தற்காலிகமாக பதில் சொல்வதாக அவனுக்கு பட்டது. ஏன் முடியாது என்று சொல்லிவிட்டு எழுந்து போக மாட்டேன் என்கிறேன்? இன்னும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறேனே. ஆபீஸுக்கு போய் எனக்கு ஃபோன் செய்யுங்க. என் நம்பர் எழுதி தரட்டுமா? எனக்கு தெரியாது. ஃபைல் டைரக்டரோட அறையில அலமாரியில தான் இருக்கு. அவர் பூட்டி வச்சிருப்பாரு. உங்கள்கிட்ட தான் எல்லா சாவியும் இருக்கே. என்கிட்ட இல்ல. நீங்க பயப்படுறீங்கன்னு நினைக்கிறேன். இதுல பயப்படுறதுக்கு என்ன இருக்கு? இஷ்டம் இல்லைன்னா வேண்டாம், ஃபர்கெட் it. ஏன் கை நடுங்குது உங்களுக்கு? அதெல்லாம் இல்ல. You see mister Anantharaman, உங்க முதலாளி ஒரு மார்வாடி, என் முதலாளி ஒரு சிந்தி. ரெண்டு பேர்ட்டையும் பணம் இருக்கு. இது நாய் நாயை தின்னும் வியாபாரம். இந்த டெண்டருக்கு இவங்க ரெண்டு பேரும் தான் போட்டி. இதுல மார்வாடிக்கு கிடைச்சா என்ன, சிந்திக்கு கிடைச்சா என்ன? கிடைப்பதாலோ கிடைக்காதனாலோ ஒருத்தரும் விழ போறதில்ல. நம்ம போன்றவங்களுக்கு எதுவுமே பலன் கிடையாது. நீங்க சொன்னா நம்ம ரெண்டு பேருக்குமே லாபம். என்ன சொல்றீங்க? யோசிக்க வேண்டாம். முழு பணத்தையும் இப்பே வாங்கிக்கங்க. 5000க்கு மேல வேணுமா? 5000 ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்து விடலாம், பர்னிச்சர் வாங்கி விடலாம், தேன் நிலவு கூட போகலாம்.
நீங்க கேட்குற விஷயம் எனக்கு தெரியாது. அந்த டெண்டரை டைரக்டரே பார்த்துக்கிறாரு. இஷ்டம் இல்லைன்னு சொல்லிடுங்க. அனாவசியமா பொய் சொல்லாதீங்க. உங்களை நான் அதிகமா வற்புறுத்த விரும்பல. யோசிங்க. இது டெல்லியில சாதாரணமா நடக்கிறது தான். பணத்தை வாங்கிக்கிட்டு நீங்க எனக்கு தகவல் சொல்லலாம். எனக்கு உங்ககிட்ட நம்பிக்கை இருக்கு. இதிலும் ஒரு நம்பிக்கை. இல்ல வேண்டாம் என்றான். வெயிட்டர் கொண்டு வந்த பில்லின் மேல் அவசர அவசரமாக ஒரு கிறுக்கல் கையெழுத்து போட்டுவிட்டு கிளம்பலாமா என்றாள். உங்களை நான் மறுபடியும் ஆபீஸ்ல டிராப் பண்றேன். காரை மெதுவாகத்தான் செலுத்தி கொண்டிருந்தாள். அழகா இருக்கு என்றான். எது? கார். Company car. Music. பட்டனை தட்டினாள். பின் சீட்டிலிருந்து ஹிந்தி பட சங்கீதம் மெலிதாக ஒலித்தது. ஏன் ஓரத்துல உட்காந்துருக்கீங்க? நீங்க ரொம்ப வெக்கப்படுறீங்க. Relax mister Anantharaman. உங்களுக்கு கல்யாணம் ஆயிட்டுதா? இல்ல. கல்யாணம் உன்னதமானது. உங்களுக்கு? இல்ல, சமயம் இல்ல. மிஸ்டர் அனந்தராமன், நான் உங்களை ஒண்ணு கேட்கட்டுமா? உங்களுக்கு அந்த தொகை தெரியும்ல, அதை எங்க வச்சிருக்கீங்கல்ல என்று தன் நெற்றியை தொட்டு காட்டினாள். இல்ல என்றான் ஹீனமாக. உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க. Pardon me, இன்னைக்கு சாயந்தரம் நீங்க ஃப்ரீயா தானே இருக்கீங்க? என் ஃப்ளாட்டுக்கு வாங்களேன், கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாம். நான் தனியாக தான் இருக்கேன். பிரியா, நான் உங்களை ஒன்று கேட்கலாமா? கேளுங்க. நான் சொல்ல வேண்டிய விஷயத்துக்காக நீங்க என்ன வேணும்னாலும் பண்ணுவீங்களா? என்னால முடிஞ்சா. ஏன் ஏன்? பப்ளிக் ரிலேஷன்ஸ் என்றாள். இது சர்வதேச பெண்கள் வருஷம் என்றான். அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? பெண்கள் நாட்டை ஆள்றாங்க, ஏரோப்ளேன் ஓட்டுறாங்க, இந்த மாதிரி பப்ளிக் ரிலேஷன்ஸும் பண்றாங்க. பெண்களை கவர்ச்சி பொருளா சந்த பொருளா உபயோகிக்கிறதை எதிர்த்து மெக்சிகோல மாநாடு கூட கூடுச்சு. எதுக்காக உங்களை இப்படி உபயோகப்படுத்த அனுமதிக்கிறீங்க? ஊர் பேர் தெரியாத ஒருத்தங்கிட்ட சிரிச்சு பேசி பிளாட்டுக்கு கூப்பிட்டு. மிஸ்டர் அனந்தராமன், நான் உங்ககிட்ட கேட்டது ஒரு எண்ணிக்கை, ஒரு நம்பர், உபதேசம் இல்லை. உபதேசம் செய்ய நூத்துக்கணக்கான ஆசாமிங்க இருக்காங்க. கார் நின்றது. ஒரு கையில் ஒரு குழந்தையுடன், மற்றொரு கையில் நியூஸ் பிரதிகளுடன் மார்பு பாதி திறந்து தெரிய நின்ற கார்களின் ஊடே ஓட்டமும் நடையுமாக கெஞ்சி கெஞ்சி செய்தித்தாள் பிரதிகளை விற்று கொண்டிருந்தாள் ஒரு பெண். இறங்கி அனந்தராமனை நோக்கி அவள் ஓடி வந்தாள். சர்வதேச பெண்கள் வருஷம் என்று சொல்லிவிட்டு விருட்டென புறப்பட்டாள் பிரியா. துளசிதாஸ் ராமாயணம் கலைந்து புல்வெளி காலியாக இருந்தது. லிப்ட் வேலை செய்யவில்லை. மெதுவாக ஒவ்வொரு படியாக ஏறினான். முழங்கால் வலித்தது. சுலபமாக வந்த 5000 ரூபாயை வேண்டாம் என்று விட்டுவிட்டான். தான் ஏதோ மகத்தான காரியம் செய்து விட்டதாகவும் அவனுக்கு படவில்லை. தன்னிடம் தர்ம உணர்ச்சியை விட பய உணர்ச்சிதான் அதிகமாக இருந்திருக்கிறது. பாவம், சொல்வதற்கும் சொல்வதற்கும் ஒரு ஜாதகம் வேண்டும், ஒரு தைரியம் வேண்டும், ஒரு ராசி வேண்டும். சுலபமாக அவளிடம் விலாசம் வாங்கி கொடுத்திருக்கலாம். அவளை சினிமாவுக்கு கூப்பிட்டிருக்கலாம். அவள் பிளாட்டுக்கு சென்று இருக்கலாம். அவளை நான் ஏன் அதை செய்யவில்லை? நான் அவ்வளவு நல்லவன் இல்லையே. நான் ஒரு கோழை, அவ்வளவுதான்.
தன் அறைக்கு சென்ற உடனே பெரியவர் கூப்பிடுகிறார் என்று பியூன் சொன்னான். நேராக அவர் அறைக்கு சென்றான். எங்க மேன் இவ்வளவு நேரம்? மன்னிக்கணும் சார், ஒரு மணி என்ன பாரு, லஞ்சுக்கு போயிட்டு வர 2 மணி நேரமா? உனக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கறதே வேஸ்ட்டு. மன்னிக்கணும் சார், நாளைக்கு டெண்டர் போகணும், அதை டைப் அடிச்சியா? ஒர்க்ஸ் மினிஸ்ட்ரிக்கு கொண்டு போகணும், புரியுதா? சரி சார். ஓவர் டைம் போடுறியா? இல்லை சார், ஒரு 15 நிமிஷம் அதிகமாக வேலை பண்ணால் உடனே ஓவர் டைம் ஸ்டேட்மெண்ட் போட்டு வாங்கிடுறேன். இப்போ 2 மணி நேரம் லேட்டு, என்ன செய்யறது உன்ன? தவிர்க்க முடியல சார். நான்சென்ஸ். கேஷியர்கிட்ட உன் சம்பளத்தை கட் பண்ண சொல்ல போகிறேன். இது உனக்கு முதல் எச்சரிக்கை. போ, கொடுக்குற சம்பளத்துக்கு சரியா உழ. டைரக்டரின் அறையை விட்டு வெளியே வந்த அனந்தராமனுக்கு சற்று ஆறுதலாக கூட இருந்தது.